வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதில் மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் மாபெரும் பங்காற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பாக நிலுவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஆலோசனைகளை அடுத்த மாத இறுதிக்குள் தெரிவிக்குமாறு அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் 800 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதில் மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் மாபெரும் பங்காற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் பத்திண்டா எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் மருத்துவர்களுக்கு பட்டங்களை வழங்கி அவர் உரையாற்றினார். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது உள்ளிட்ட விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்கு எய்ம்ஸ் மருத்துவர்கள் வேளாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் நிபுணர்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். போதைப்பொருள் பழக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் மருத்துவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். ஆன்மீக மற்றும் சமூக அமைப்புகளுடன் இணைந்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். முன்னதாக பஞ்சாப் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய குடியரசுத் தலைவர், மாணவர்கள் கல்வி அறிவை மேம்படுத்தி தனித்தன்மை மற்றும் ஒழுக்கத்தை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த பல்கலைக்கழகம் இந்திய மற்றும் வெளிநாட்டு கலாச்சாரங்களின் சங்கமமாக திகழ்கிறது என்று அவர் கூறினார். பத்திண்டா பகுதி வீரம் மற்றும் ஆன்மீகம் நிறைந்ததாக திகழ்கிறது என்றும் திருமதி திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் விதிமுறைகளுக்கு உட்பட்டு விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இன்று வாக்காளர் அடையாள அட்டை குளறுபடி, அமெரிக்க நிதியுதவி உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கக் கோரி எதிர்க்கட்சிகள் கொடுத்த நோட்டீஸை அவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் சிங் நிராகரித்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அப்போது பேசிய அவை முன்னவரான திரு ஜே.பி. நட்டா, மத்திய பட்ஜெட் மீது அடுத்த 10 நாட்கள் நடைபெறும் விவாதங்களில் தங்களது பிரச்சினைகளை எழுப்ப உறுப்பினர்களுக்கு வாய்ப்புள்ளதாக கூறினார். அவையில் குறுகிய கால விவாதம், நீண்டகால விவாதத்திற்கென தனித்தனி விதிமுறைகள் உள்ளதாகவும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவற்றை படித்துப் பார்க்க வேண்டுமெனவும் அவர் தெரிவித்தார். வெளிநடப்பு செய்வது பொறுப்பற்ற செயல் என்று தெரிவித்த திரு ஜே.பி. நட்டா, இது நாடாளுமன்றத்தை அவமதிப்பதாகும் என்று கூறினார்.
தேர்தல் தொடர்பாக நிலுவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஆலோசனைகளை அடுத்த மாத இறுதிக்குள் தெரிவிக்குமாறு அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளையும் தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பில், தேர்தல் பதிவு அதிகாரிகள், மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், தலைமை தேர்தல் அதிகாரிகள் நிலையிலான பிரச்சினைகளுக்கு தனித்தனியாக ஆலோசனைகளை தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தேர்தல் நடைமுறைகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தவும் தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் நடைபெற்ற தேர்தல் ஆணையத்தின் மாநாட்டில் தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் அனைத்து நிலையிலான தேர்தல் அதிகாரிகளுக்கும் இது தொடர்பான ஆலோசனைகளை வழங்கியுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 2600 புதிய நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் புதிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், 238 பயனாளிகளுக்கு 2 கோடியே 38 லட்சம் ரூபாய் கடனுதவிகளையும் வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு 15 நாட்களுக்குள் கிடைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பருவநிலை மாற்றம் காரணமாக மழை அளவு குறைவதை தடுக்க வேண்டுமெனில் வனப்பரப்பை அதிகரிக்க வேண்டுமென்றும், அதற்காக மக்களிடையே மரம் நடுவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டுமென்றும் திரு சக்கரபாணி கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் 800 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் 1250 கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் அவர் பேசினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் செயல்படுத்தப்படவுள்ள புதிய திட்டங்களையும் அவர் அறிவித்தார்.
கடந்த 4 ஆண்டுகள் மட்டும் செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்த்தெடுத்த ஏராளமான பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. செங்கல்பட்டுல 97 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருது. நெம்மேலியில கடல் நீரை குடிநீராக்கக்கூடிய திட்டம் 4276 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருது. மறைமலை நகர்ல புதிய தாவரவியல் பூங்கா, உலக புகழ்பெற்ற லண்டன் கியூ கார்டன் அதோடு சேர்ந்து 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட இருக்கு. தாம்பரம் அரசு மருத்துவமனையை 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்த பணிகள் நடைபெற்று வருது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் மாவட்ட விளையாட்டு வளாகம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. பணிபுரியும் பெண்களுக்கான தோழி விடுதிகள் கூடுவாஞ்சேரி மற்றும் தாம்பரத்தில் 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கு.
தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் உலக தரத்திலான அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது குறித்து மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். புதிய சுற்றுலா தலங்களை கண்டறிந்து அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. தமிழகத்தில் மாமல்லபுரம் கடற்கரை கோவில், ரதங்கள் மற்றும் சிற்பங்கள், கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சை பெரிய கோவில், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவில், நீலகிரி மலை ரயில் ஆகியவை உலக பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அவற்றை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.
இதில் மாநில சுற்றுலா வளர்ச்சிக் கழக தலைவர் திரு மணிவாசன், சுற்றுலா வளர்ச்சிக் கழக ஆணையர் திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அனைத்து மாவட்ட சுற்றுலா வளர்ச்சித்துறை அலுவலர்களும் இதில் பங்கேற்றனர். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், அடுத்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறினார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் மேற்கு நோக்கிய நகர்வின் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும், நாளை 12ஆம் தேதியன்று தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை 12ஆம் தேதியன்று தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
தமிழக கடலோரப் பகுதிகளில் பலத்த சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் 2 நாட்களுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்க்குமாறும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையிலும் மிதமான மழை பெய்தது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மழை காரணமாக விளைநிலங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளதால் அறுவடைப் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டத்தில் தற்போது தொடர்ந்து நல்ல மழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதியில் மழை வெள்ளம் கரைபுரண்டு ஓடத் தொடங்கியுள்ளது. இந்த கோடை மழையினால் அறுவடை பணிகள் பாதிப்படைந்துள்ளது. மழையினால் காலை நேரத்தில் அலுவலகம் மற்றும் பள்ளி, கல்லூரி சென்றவர்கள் நனைந்தபடி சென்றனர். சாலைகளில் வாகனத்தின் போக்குவரத்து குறைவாகவே காணப்பட்டது. கடல் தொடர்ந்து சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் சீற்றம் காரணமாக படகுகள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் படகுகளும் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த மழையினால் வெப்பம் தணிந்தது. நாகை மாவட்டத்தில் பரவலாக பெய்த மழையினால் இதமான காலநிலை நிலவி வருகிறது. பகல் நேரத்திலும் தொடர்ந்து தூறலுடன் கூடிய மழையும் அவ்வப்போது நல்ல மழையும் பெய்து வருகிறது. உளுந்து மற்றும் பச்சை பயிறு பயிரிடப்பட்டுள்ள விவசாயிகள் தங்கள் வயல்களில் தண்ணீர் வடிய வைக்கும் பணிகளை செய்து வருகிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
மாவட்டச் செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர் திரு பெரியகருப்பன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் 1,48,00,000 ரூபாய் மதிப்பில் கோசாலை மையம் அமைப்பதற்கான பணியை மாநில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு இன்று தொடங்கி வைத்தார்.
தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி வேளாண் அறிவியல் நிலையத்தில் நபார்டு வங்கி உதவியுடன் நவீன அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இம்மாதம் 15ஆம் தேதி நடைபெறும் என ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் படுகர் சமுதாய மக்களின் குலதெய்வமான ஜடேசுவாமி திருக்கோவில் பூக்குண்டம் திருவிழா இன்று பாரம்பரிய நடனத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதில் மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் மாபெரும் பங்காற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் எழுப்பும் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்க அரசு தயாராக இருப்பதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். தேர்தல் தொடர்பாக நிலுவையில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கான ஆலோசனைகளை அடுத்த மாத இறுதிக்குள் தெரிவிக்குமாறு அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் 800 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.